ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, நம்ம மல்லி வந்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களும் வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்களே, அதனால வந்து அவங்க இந்த ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த ரஞ்சிதா வந்து சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கணும், அதை வந்து இந்த வீட்டில் யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் வந்து பொறுத்து பொறுத்து தான் வந்து அவங்களும் மல்லி இருக்காங்க. இந்த டைமில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, நீயும் சரி குட்டி பாப்பாவும் சரி ரெண்டு பேரும் விரதம் இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம ரஞ்சிதா வெளியே இருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து என்ன ஆகுது, அவங்க ஒரு தடுமாறி கீழே விழுற அந்த ஒரு செகண்டில் நம்ம மல்லி பிடிக்க போகிறாங்க. அவங்க கழுத்தில் இருக்கிற தாலி வந்து அந்த விஜயோட செயினில் வந்து மாட்டிக்குது. இவங்க உள்ளே நின்றுட்டு இருக்க அந்த ஒரு நேரத்தில் இந்த ரஞ்சிதை எட்டி பார்த்துட்டு, நான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா, இவளை வந்து சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி இவளை வந்து கொன்னுறணும், இல்லை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. சரி, நம்ம மல்லி வந்து இப்போ அந்த ரஞ்சிதாவுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்காக போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.